யாழ்ப்பாணம் காரைநகர் மணற்பிட்டியை பிறப்பிடமாகவும் கோவளம் கிளிநொச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுப்பிரமணியம் நாகம்மா அவர்கள் 18-9-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற முருகேசு பார்வதி தம்பதியினரின் அன்பு மகளும், அருணாச்சலம் அன்னபூரணம் தம்பதியினரின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, பாக்கியம், பேரம்பலம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பொன்னம்பலம் அவர்களின் அன்பு சின்னம்மாவும், தேவராசா, கங்காதரன், சோமசேகரன், தவமணி, தவராசா, காலம் சென்ற தேவி, அமிர்தலிங்கம் ஆகியோரின் பெரியம்மாவும், விஜயலட்சுமி, தனலட்சுமி, குணலிங்கம், செல்வலட்சுமி, காலம் சென்றவர்களான அமிர்தலிங்கம், ஜெயலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.